நஷ்டங்க. இந்த ஸ்டேஷனை நம்பி நம்ம சைட்ல நியாயம் இருந்தும் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஒரு ஸ்டேஷன்ல நமக்கு நியாயம் கிடைக்கும்னு போயும் அங்க நியாயமே இல்லாம அநியாயமா கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு மன உளைச்சல் சார். ஒண்ணு வருமானம் போயிருக்கு, இன்னொன்னு வந்து அவமானப்படுத்தி இருக்காங்க. அங்க நின்று தப்பு பண்ணவங்க யாரும் இனி எப்படி சார் ஒரு ஸ்டேஷனுக்கு போய் நமக்கு நியாயம் கிடைக்கும்னு போக முடியும்? அநியாயம் பண்ணுவாங்க. எனக்கு இது வந்து ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி, அது உங்களுக்கே தெரியும். நம்ம நியாயத்துக்காக போனோம்னா நம்ம மேலேயே அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பழியை போட்டு ஏதாவது ஒரு கேஸை திணிச்சு இவங்களை என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன் இந்த உலகம். அப்படி இருந்தும் நான் போல்டா நேற்று ஃபுல்லா எனக்கு தூக்கமே வரல. எந்த தப்பும் பண்ணாம நம்ம வந்து இப்படி கப்பம் கட்டிட்டு இவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணுமா அப்படின்ற ஒரு ஆதங்கம் என்னால முடியல. ஸோ இன்னைக்கு வந்து நான் மறுபடியும் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி ஸ்டேஷன் மேலேயும் எஸ்ஐ மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நியாயமா நடக்க வேண்டிய ஸ்டேஷன்லயே வந்து அநியாயமா கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க சார். இது வந்து எனக்கு பண நஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே இருக்கு. அதனால இந்த கம்ப்ளைண்ட் எடுங்கன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். அவங்க கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிட்டாங்க, எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஸோ ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணாங்க. நான் சொன்னேன் சார், இந்த மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு முந்தா நேத்துங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க உங்க ஸ்டேஷன்ல சார், எனக்கு நான் கொடுத்த பணம் ரிட்டர்ன் கொடுக்கணுங்க, நியாயப்படி அவங்க மன்னிப்பு கேட்கணுங்க, இது மட்டும் போதும் எனக்கு, வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு சரிங்க நாங்க பாக்குறோம்ட்டு வச்சிருக்காங்க. ஸோ தயவு செய்து இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நான் வந்து ஒரு பிரபலமா இருந்தும் நான் ஒரு சாதாரண உழைச்சி வாழ்ற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கேங்க. அது உங்க எல்லாருக்கும் தெரியும், என்னை ஃபாலோ பண்ற எல்லாருக்கும். ஒரு டிரான்ஸ்போர்ட் நடத்திட்டு இருக்கேன், ஒரு ஃபைனான்ஸ் கன்சல்டிங் ஆஃபீஸ் வச்சிருக்கேன். ஸோ நான் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கேன். ஸோ என்னுடைய ஒவ்வொரு ரூபாய்க்கும் நான் தான் போராடி ஆகணுங்க. அதனால ஒரு ஸ்டேஷன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால கண்டிப்பா என் மேல என்ன வேணா கேஸ் போடலாம், த்ரெட்டிங் பண்ணலாம், என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ எவிடன்ஸுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன், தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. எனக்கு நியாயம் கிடைக்கணுங்க. போலீஸா இருந்தா தப்பு இல்லையா? ஒரு ஸ்டேஷன்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணலாமா? ஸோ எனக்கு நியாயம் வேணும், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.